அனைவருக்கும் வினோத் பரமயோகியின் பணிவான வணக்கங்கள். நிறைய ஞானம் படைத்தவர்கள் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னாக்கா, கோபுர தரிசனம் கோடி புண்ணியத்தை தரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது அனைத்து கோயில்களுக்கும் போயிட்டு நம்ம வழிபட்டுட்டோமோ அப்படின்னாக்கா, வழிபட்டுட்டு வந்துட்டோம் அப்படின்னாக்கா கோடி புண்ணியம் கிடைத்துடுமா அப்படின்றது எனக்கு தெரியல. ஏன்னா நம்ம அதிகப்படியான கோயில்களுக்கு நம்மளே விரும்பி போனதில்லை. வாய்ப்பு கிடைக்கும் பொழுது ஏதோ ஒரு சூழலில் போகும்பொழுது அங்கே வழிபட்டுட்டு வருவது வழக்கமாக நான் வச்சிட்ருக்கேன். நான் தனிப்பட்ட முறையில் வச்சிட்ருக்கேன். நம்ம யோகத்துறையில் வந்ததுக்கப்புறம் சில ஞானங்கள் உள்வாங்கப்படுகிறது, உள்ளே எடுத்துகிட்டு போகிறோம். நமக்கு தெரிஞ்சோ தெரியாமலோ நாயன்மார்கள் நமக்குள்ளே ஊடுருவுறதை உணர்ந்தோம். அதில் முதல் நாயன்மார் தான் நம்ம அதிபத்த நாயனார். ஏதோ ஒரு விஷயத்தை கற்றுக்கிட்டோம், வலையை வந்துட்டு நம்ம மேன்மைப்படுத்திட்டு இருக்கோம். இதில் அதிபத்த நாயனாருடைய வரலாறுகளை உள்வாங்கணும், அவருடைய ஞானங்களை உள்வாங்கணும். வாழ்க்கையில் ஆசை இல்லாத ஒரு மனிதனாக வாழறது எவ்வளோ பெரிய விஷயம் அப்படின்றத நாயன்மாரில் அதிபத்த நாயனார்கிட்ட நான் கற்றுக்கிட்டேன். அடுத்தது இந்த வலை மூலிமா மற்ற ஒரு நாயன்மாரை பற்றி தெரிஞ்சு, அதான் பூசலார் அப்படின்ற ஒரு நாயன்மாரை பற்றி தெரிஞ்சுக்கிட்டேன். திருநின்ற ஊரில் இருக்கக்கூடிய அந்த நாயன்மார் என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா, இருதயத்தில் கோயில் கட்டியிருக்காரு. அதனால தான் அங்கே இருதயலீஸ்வரர் அப்படின்ற ஒரு கோயிலுமே இருக்குன்னு சொல்லப்படுது. அந்த கோயிலுக்கு நான் போனதில் வாய்ப்பு கிடைச்சா கண்டிப்பாக போகக்கூடிய சூழலுமே ஏற்படும். அவர் வந்து என்ன பண்ணியிருக்காரு, தன்னுடைய கடவுளை இருதயத்தில் கோயில் கட்டியிருக்காரு. அப்போது நம்ம பணம் காசு வச்சுருந்தாலும் ஒன்றும் பெரிய விஷயம் கிடையாது. மனசார நம்ம நினைக்கக்கூடிய விஷயங்கள் தான் மிக பெரிய உன்னதமான விஷயம். அதாவது பணம் பெருசு இல்லை, மனமே பெருசு அப்படின்றது அந்த இடத்துல அந்த நாயன்மார் வந்து தெளிவுபடுத்தியிருப்பார். அடுத்த நாயன்மார் யாருனாக்கா திருநாவுக்கரசரை படிக்கக்கூடிய ஒரு சூழல் இருந்தது. என்ன காரணம் அப்படின்னா, அவருடைய வேடம் வந்து என்னை போட சொல்லி ஒரு நண்பர் கேட்டிருந்தாப்புல. அவரை பற்றியான விளக்கங்களை படிக்கக்கூடிய ஒரு சூழல் ஏற்பட்டு படித்தது தான். இது எல்லாமே நான் விருப்பப்பட்டு செய்யலை. என்ன சூழ்ந்து இருக்கக்கூடிய என்னுடைய இறை சார்ந்த ஏதோ ஒரு விஷயங்கள் நம்ம வந்து தொடர்பு கொண்டு இதை தெளிவுபடுத்த சொல்லுது. இது போகிற போக்கில் படித்தது தான் இதெல்லாமே. இந்த நாயன்மார் திருநாவுக்கரசர் என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னாக்கா, ஒரு மதத்திலிருந்து மற்ற ஒரு மதத்திற்கு போயிட்டோம், அதனால் ஒரு இடர்பாடுகள் வருது, மறுபடியும் வந்து அதே மதத்திற்கு வந்திருக்காரு. அப்போ மதம் மாறினாலுமே ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குதுன்றதை அவர் தெளிவுபடுத்திருக்காரு. அதாவது சைவ மதத்திலிருந்து சமண மதத்திற்கு மாறி மறுபடியும் சைவத்துக்கு வந்ததாக ஒரு விளக்கங்களை திருநாவுக்கரசர்கிட்ட நம்ம எடுத்திருக்கோம். என்ன அப்படின்னா, அவர் வந்து நிறைய பாடல்கள் எழுதியிருக்காரு. அதோட முக்கியமான ஒரு விஷயம் என்ன செய்திருக்காரு அப்படின்னாக்கா, கோயிலில் உழவார பணி அப்படின்னு சொல்லக்கூடிய கோயிலை தூய்மை பண்ணுறது, கோயிலில் குளங்கள் வெட்டுறது, இந்த மாதிரியான ஒரு நல்ல காரியங்களை அவர் முதல் முதல்ல எடுத்து செய்திருக்கார் அப்படின்றதுமே நம்ம உள்வாங்கியிருக்கோம். அப்போ 3 நாயன்மார்களை பற்றியான தெளிவான விளக்கங்களை நம்ம உள்வாங்கியிருக்கோம். அதாவது திருநாவுக்கரசர் என்ன பண்ணியிருக்காருன்னா, கோயிலை எந்த அளவுக்கு பராமரிக்கணும் அப்படின்ற ஒரு பெரிய, அதாவது தூய்மைன்னு சொல்லுவோம் இல்லையா, ஸ்வச் அப்படின்ற விஷயங்களை அந்த இடத்துல தெளிவுபடுத்தியிருக்காரு. நம்ம வழிபடக்கூடிய கோயில்கள் நல்லா இருந்தது அப்படின்னாக்கா நாடுலாம் நல்லா இருக்கும், ஊருமே நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இது வந்து கடவுள் நமக்கு கொடுத்த ஒரு பெரிய பொக்கிஷமாக நினைக்கிறேன். நம்ம படிச்சிருக்கோம், புரியும் நினைக்கிறோம். வாழ்க யோகம், யோகம் மலட்டம். அடுத்த பதிவில் கண்டிப்பாக சந்திக்கிறேன்.